தேனி அல்லிநகரம் நகராட்சி ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பில் ஆயுத பூஜையை முன்னிட்டு ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் பொரி சுண்டல் படையலிட்டு வழிபட்டனர். ஆயுத பூஜையை முன்னிட்டு நகராட்சி அலுவலகம் அருகே உள்ள தேனி அல்லிநகரம் நகராட்சி ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பில் தலைவர் பாலகிருஷ்ணன் தலைமையில் செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் அஜீஸ் முன்னிலையில் அனைத்து ஆட்டோக்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களும் ஆயுத பூஜையை முன்னிட்டு பொரி சுண்டல் பழம் படையலிட்டு இறைவனை வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் உறுப்பினர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.